ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தையாம்மா?
இப்படி திருப்பி ஓட்டுறேன். இந்த சைக்கிள் ஓட்ட தெரியாதுப்பா.
Más, se viene el pasito de la Martita. La Martita. Número dos, número dos. D J Tadeo, D J Raulito. Con fuerza, muchachos. Ella.
சின்ன புள்ள ஓட்டுறது.
ஏன்டா போடாங்கிட்டு.
பூமிகா
ஐயோ, இது என்ன இந்த கா காலை எப்படி எடுத்து போடுறது?
போச்சுமா வண்டிமா. அடா போச்சு இப்போ பாரு.
ஐயோ, குட்டி குட்டி.
ஏ புரியுதா?
இந்த சைக்கிள் ஓட்ட தெரியாதுப்பா.
ஓட்டு, நீ தானே இப்போ எடுத்த. ஆ
அந்த சைக்கிள் நான் தூக்கி
இப்போதான் ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தையாம்மா?
இப்படி திருப்பி ஓட்டுறேன்.
மூணு வயசு குழந்தையாம்மா?
தனியா இந்த சைக்கிள் ஓட்ட தெரியல.
இப்போ பாரு, கீழே விழுந்துடாதான். ஏ சிங்க பெண்ணு வச்சு. அட போதும்டா, பிரேக் இல்லம்மா. ஏய் என்ன வீ ஓட்டிட்ட?
ஓட்ட முடியல,
ஓட்டுமா ஓட்டுமா, அங்கிட்டு வளமா. வாரு. போதுமா? போச்சு போச்சு போச்சு. இப்ப பாரு, போதுமா. சின்ன புள்ள ஓட்ட வேண்டிய சைக்கிள் சும்மா.
சுத்த முடியல. கால் வலிக்குது.
சொல்லுங்க, அனுபவம் எப்படி இருக்கு?
ஆ?
அனுபவம் எப்படி இருக்கு சைக்கிள் ஓட்டின அனுபவம்?
நான் சைக்கிள் ஓட்டினேன்னா பஞ்சா பறந்துருவேன்.
ஆ, அது சின்ன புள்ள சைக்கிள் ஓட்ட வேண்டியதை ஓட்டி விட்டு.
இந்த சைக்கிள் என்னை வளையுது உக்காந்தேன்னா.
இல்லை, அதான் இந்த சைக்கிள் ஓட்ட எப்படி இருக்கு?
ஓட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குடா.
நீ என்ன ஒரு சின்ன புள்ள நினப்ப.
நான் தான் கூட்டுரேஸெல்லாம் ஓட்டுவேன்ல, குப்பை வண்டியெல்லாம் ஓட்டுவேன்.
ஐ ம். சும்மா அள்ளி விடுவ.
அவனுக்கு தான் லாய்க்கு, நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கு.
சின்ன புள்ள சைக்கிளை ஓட்டி புட்டு.
அப்பா
நான் உனக்கு பழக்கிடுவேன். இது சின்ன சைக்கிள் தான்டா, உங்க சைக்கிள் தான்டா.
வளையுது.
ஓட்டுறான்.
ஓட்டுறா நீ ஓட்டு பூமிக்கா.
அதுக்கு ஓட்ட தெரியாது பூமிகாவுக்கு.
அழுத்துனாப்புல காலில் கொஞ்சம் தூரம்.
பூமிகாவுக்கு.